இன்னும் நிறைய வளர்ப்பு கன்றுங்க நம்ம பார்க்க முடியும். ஸோ இங்கெல்லாம் பாருங்கள், எல்லாம் வளர்ப்பு கன்றுங்க, எல்லாமே எல்லாம் வளர்ப்பு கன்றுங்க. எல்லாம் மகாராஷ்டிரா போகிற கன்றுங்க தான். மகாராஷ்டிரா இந்த பக்கம் ஏரியாவுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இங்கே பாரு கன்று எவ்வளோ காலையில் வந்தால் தான் இந்த மாதிரி கன்றுங்கள்லாம் வந்து கிடைக்கும். ஸோ நிறைய கன்றுங்க இந்த பக்கமும் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய கன்று இருக்குங்க. ஸோ வளர்ப்பு கன்று தாங்க இங்கே ஜாஸ்தியாக வரும். அதே போல் ரன்னிங் கன்று கொண்டு வந்து விற்பாங்க. ஆனால் நம்ம தான் பார்த்து வாங்கிக்கணும். ரன்னிங் ஓடுதா இல்லையான்னு கேட்டு தெளிவாக விசாரித்து கன்றுங்க வாங்கிக்கணுங்க. நல்லா செம்மையாக இருக்குது கன்று. பக்கம் கண்ணுங்க பாருங்கள், ஃபுல்லாக இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக கண்ணுங்க தான் கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் எல்லாம் செம்மையாக இருக்குதா கண்ணுங்கெல்லாம். நல்லா ஒருத்துங்க. இன்றைக்கி நிறைய கன்று வந்துருக்குது. இந்த பக்கம் பாருங்க, கிடாரிங்கெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் எந்த ஊர் போகுதுண்ணா?
சேலம்ண்ணா.
சேலம். நீங்கள் சேலத்தில் வியாபாரிங்களா?
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கன்று வந்து இருபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க குந்தாரப்பள்ளி சந்தையில். கன்று பாருங்க, நல்லா ஜம்மனு காளை கன்று தாங்க. நல்லா ஜம்மனு இருக்குது கன்று. எந்த ஊர் கன்றுண்ணா?
இது சிங்கிரிப்பள்ளி.
சிந்திரிப்பள்ளி.
ஆ
ஓகே ஓகே, சிந்திரிப்பள்ளியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அது ஜம்மனு இருக்குங்க. பல்லு வச்சுருக்காது? நான் பல்லு வைக்கல.
என்ன பல்
இருபத்தஞ்சாயிரங்க காளை கன்று. கண்ணுங்கெல்லாம் வந்துட்டு இருக்குது பாருங்க. எல்லாம் சேல்ஸுக்கு. இதெல்லாம் நார்மலான கண்ணுங்க, வளர்ப்பு கண்ணுங்க. இங்கே இருக்குது பாருங்க கண்ணுங்க நிறைய. வணக்கம் வணக்கம். ஒரு மாதம் வரல. இல்லை இல்லை இல்லை. இந்த பக்கம் இரு எல்லாமே வளர்ப்பு கிடாரிங்க. எல்லா கிடாரி கண்ணுங்கெல்லாம் மொத்தம் பாருங்கள். அப்படியே காமிக்கிறான். மயில கலரு எல்லாமே கிடாரி தாங்க. ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் தான் கிள கிடாரி கண்ணுங்களை. இது ஒன்று தாங்க காளை, மற்றதெல்லாம் வந்து இது வந்து காளை. அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து கிடாரி கண்ணுங்களை ஃபுல்லாக நல்லா நல்லா ஜம்முன்னு இருக்குது பாரு.
தலைவா இங்கெல்லாம் வீடியோ
ஹாய் ஹாய், நல்லா ஜம்முன்னு இருக்குது. இது எல்லாமே உங்கள் தானே? எல்லாமே உங்கள் தான். வணக்கம் வணக்கம். ஹோய் ஹோய் ஹோய், செம்ம அமங்கலமானது பாருங்க அங்கே. செம்ம அமங்கலமானது பாருங்க. கிடாரிங்க தாங்க. பல்லு வச்சுச்சாண்ணா இது? பல்லு வச்சிருங்க, ரெண்டு பல்லு.
ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருக்குது. இரு இரு, செம்ம சேட்டை பண்ணிட்டு இருக்குதா, வண்டியில் ஏறவே இல்லை. எந்த ஊருக்கு கண்ணுண்ணா? வாங்கியாச்சுங்களா?
இல்லை, இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ சரி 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 சரி. பல்லு ரெண்டு பல்லு வேணா இன்னும் போடல.
பல்லு போடலங்க இன்னும்.
ரொம்ப செம்ம சேட்டைங்க, வண்டியில் ஏறி கீழே இறங்கிடுச்சுங்க. வாங்கியாச்சு.
இல்லை, வாங்கலை. இல்லை, இப்போ தான் வந்து இறக்கிருக்குது.
இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க, இறக்கிறீங்க இப்போ தான். எவ்வளோ ப்ரைஸ் நான் சொல்லிடுறீங்க? இது எவ்வளோ சொல்லிடுறீங்க?
ஆ, இல்லை, அவர் முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
என்ன சொல்ல?
முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
முப்பத்தஞ்சு சொல்லிடுறீங்க. முப்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்களாம். இப்போ தான் வந்து இறக்கியிருக்காங்க. எந்த ஊர் காலைண்ணா அது? என்ன எந்த ஊர் காலைண்ணா?
அவர் எங்கேயோ வாங்கிட்டு வந்தாருங்க. அவர் ஜாக்கியா வா அப்படின்னு நடந்து போ.
முப்பத்தஞ்சாயிரங்க. செம்ம செம்ம சேட்டை. அந்த ஒரு இடத்துல நிற்கலைங்க, அது செம்மையாக ஆட்டம் போட்டுகிட்டே இருக்குது.
கவுரு உல்ட்டா திருப்பி போட்டுங்கிறோம். ஓ, குடு குடு குடு, விட்டு புடி விட்டு புடி, கீழே விழும்.
பாருங்க, காளை தானே, காளை கணக்கு தாங்க.
இல்லைன்னா கால் விழுந்து தாட்டி ஏட்டு முச்சடி மேலே இருக்கிற நான் கேட்குறேன்.
அடங்கலைங்க, ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது.
கீழே விட்டு என்னன்னு ஓட்டம் வந்தேன்.
இங்கே நிற்கிதுங்க பார்த்தியா. இது வந்து அமிர்த மால் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இந்த வர்க்கம் வந்து பார்த்திங்கன்னா அமிர்த மால் அப்படின்னு பாருங்க. எவ்வளோ லென்த்தியாக இருக்குது, ஹைட்டு இருக்குது பார்த்தீங்களா? என்ன ப்ரைஸ் ப்ரோ அது? ஆ எவ்வளோ ப்ரைஸு? ரேட்டு ரேட்டு முப்பத்தெட்டு. எந்த ஊர்? ஓ சரி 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 சரி. முப்பத்தி எட்டாயிரங்க அது. செம்ம ஹைட்டு. பல்லு வச்சிச்சா ப்ரோ? ரெண்டு இப்போ தான் ரெண்டு பல்லு போட்டிருக்குல்ல? Okay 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 okay. இந்த கண்ணுங்க பாருங்கள். ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். காளை கன்று தான், செம்மையாக இருக்குது. இது வந்து நான் நம்ம நாட்டி தான், நாட்டு கன்று தாங்க. ஆனால் நல்லா சரியான லென்த்துங்க கண்ணுங்க, செம்மையாக இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி சேல்ஸ் ஆச்சுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த ஒரு ஜோடி ஒரு ஐம்பதாயிரரூவா போயிருக்குங்க. ஐம்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு மேலே தாங்க போயிருக்கும். ஆனால் கண்ணெல்லாம் வந்து செம்ம லென்த்தாக இருக்குது பாருங்க. நிறைய பேர் கண்ணுக்குட்டி கேட்குறாங்க வளர்க்குறதுக்கு. இந்த மாதிரி கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்து குந்தாரப்பள்ளி சந்தை நிறையவே வந்து கிடைக்கும்.
இங்கேயும் சில வளர்ப்பு காளையில் வந்து நம்மளால் பார்க்க முடியும் கண்ணுங்களை. பாருங்க மயிலுங்க, ஜோடி பாருங்க, சரியான ஜோடிங்க. கிடாரிங்களா காளை கிடாரி கண்ணுங்க எல்லாம் ஃபுல்லாக. எவ்வளோண்ணா ஜோடி இது?
ஆ ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு
நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ரெண்டுமே கிடாரி தான்.
பொட்டை.
அதான் தான் கிடாரி. ஆ ரெண்டுமே பொட்டக்கன்று தாங்க. ஐம்பத்தஞ்சாயிரரூபா சொல்லியிருக்காங்க. பல்லு வச்சுச்சாண்ணா? இன்னும் இல்லை, இன்னும் பல்லு வைக்கலைங்க. ஐம்பத்தஞ்சாயிரரூபா வந்து ரேட்டு சொல்லியிருக்காங்க. காளை கன்று சேல்ஸுக்கு வந்துருக்குது குந்தாரப்பள்ளி சந்தைக்கு. டபுள் கயிறு போட்டு பிடிச்சிருக்காங்க. கொஞ்சம் பாய்ச்சலாக இருக்கும் போல இருக்குது. பாய்ச்சலாண்ணா? பாய்ச்சலா? பல்லு வச்சுச்சாண்ணா அது?
இல்லை, பல் போடல.
உங்கள எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்லியிருக்காங்கண்ணா. கம்மியாக இருக்குது, சேங்கண்ணு தான். இன்னும் பல்லு போடல. நாற்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்லியிருக்காங்க. ஐயோயோ, இங்கே ஒன்று வருது.
ஏ
ஏய் ரா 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 கொஞ்சம் வழி விட்றேன். சேட்டை சேட்டைங்க மேலக்கெல்லாம் வந்துரு போகுது. லூஸ் விட்டாங்களா? இதுவும் காளை கன்று தாங்க.
என்ன ஒன்று கொஞ்ச நாளில் பல்லு வச்சிட மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ
ரெண்டு பல்லு வச்சிரும் கொஞ்ச நாள்ல.
பின்னாடி ஒதுக்கிதாங்க. சின்ன கண்ணுங்க, கிடாரி கண்ணுங்க. ஜோடி இருக்குது. எவ்வளோன்னு கேட்கலாம் ஐயா கிட்ட.
ஏழ்ரா
எவ்வளோ ஐயா சொல்லிங்க ஜோடி இது?
ஜோடியா?
ஆ
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு
முப்பத்தஞ்சா? முப்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்களா ஜோடி கிடாரி கண்ணுங்க. நல்லா கொஞ்சம் சின்ன சைஸ் தான்.
முப்பத்தஞ்சு. டேய் பிடிச்சிக்கிறடா. முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மனம் வர எந்த நம்ம
இதுதாங்க ஜோடி. பாருங்க, முப்பத்தஞ்சாயிரங்க இது.
போதே நீ.